டீசல் படம் ரொம்ப ஒரு நல்ல ஒரு எனக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான படம். இந்த படம் நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க எனக்கு. டீசல் படம் ஷூட்டிங் போகும்போது நம்ம ஷூட்டிங் போகிறோமா இல்லை நடிகர் சங்கம் மீட்டிங் போகிறோமான்னு தெரியாது, அந்த அளவுக்கு நிறைய நடிகர் இருப்பாங்க. வினய் சாரில் ஆரம்பிச்சு அப்படியே கருணா சார் வரைக்கும் ஊருப்பட்ட ஆக்டர்ஸு. அங்கே போனால் அப்படியே பொதுவாக ஷூட்டிங்கில் திருவிழா எடுப்பாங்க, ஆனால் திருவிழாவே ஷூட்டிங் மாதிரி இருக்காங்க, ஷூட்டிங்கே திருவிழா மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு க்ரௌடு, அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க, பேன் இண்டியா ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய ஆர்டிஸ்ட் இருப்பார், தெலுங்கு நடிகர் இருப்பாங்க, தெலுங்கு நடிகர் சாய்குமார் சார் வந்து பேசிட்டு இருப்பாரு, என்ன சார் இருக்காருங்க அப்படின்ட்டு. நிறைய ஆர்டிஸ்ட் பேர் சொல்லாத அளவுக்கு நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வரல, அவங்களாம் வந்தால் இடம் பத்தாது, அதனால ஒரு வேளை ஸ்டேஜ் பத்தாது, அந்த அளவுக்கு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ரமேஷ் திலக்கு, காளி வெங்கட் அண்ணன், பிரசன்னா, எவ்வளோ பேர் இருக்காங்க. தீனா அவர் இருக்காப்புல, எக்கச்சக்கமாக இருக்காங்க. சொல்லினே போனால் ஆர்டிஸ்ட் சொன்னாலே அது ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் நினைக்கிறேன் எல்லாருக்குமே சொல்லிட்டு வந்தாலே. ரொம்ப ஒரு ஜாலியாக இருந்தது அந்த ஷூட்டிங்கு. பாண்டிச்சேரியில் தான் ஷூட்டிங்கு. டோட்டல் டீமே தண்ணியில் இருப்போம், கடல் தண்ணியில் சார், பாண்டிச்சேரியில் கடல் தண்ணியில் ஷூட்டிங்கு. ஏன்னா கடலில் தான் எடுத்தாங்க, ஃபுல்லாக போட்டை வச்சு எடுத்தாங்க. போட்டு வந்து நம்ம சொல்கிறத கேட்க கேட்க அது ஒரு சைடு போவோம், திரும்ப எடுப்பாங்க ஷூட்டிங்கு. திடீர்னு மழை வந்துடும், திரும்ப திரும்ப ஷூட்டிங் எடுப்பாங்க. அதில் உண்மையிலே ப்ரொடியூசர் தேவா சார், எஸ்பி சினிமாஸும் சரி, தேர்ட் என்டர்டைன்மெண்ட்டும் சரி, ரொம்ப அது எவ்வளோ செலவுனாலும் திரும்ப திரும்ப எடுத்துகிட்டே இருந்தாங்க. இப்போ நீங்கள் அந்த நடுக்கடலில் போயிட்டீங்கன்னா சரியான பசியாயிடும் நம்மளுக்கு, சாப்பாடு கூட கிடைக்காது. ஏதாவது ஒரு ஆப்புக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா எதுவுமே ஒர்க் ஆகாது. ஆனால் எதுவுமே ஒர்க் ஆகலனா கூட நம்ம தேவா சார்லாம் வந்து கடலில் நீந்தினே வந்து வாங்கி கொடுப்பாரு பொருளை. என்ன வேணும் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு போவார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எங்கள் கேப்டன் ஆஃப் the ship நம்ம டைரக்டர் சண்முகம் அண்ணன், உண்மையிலேயே ஒரு தங்கமான மனுஷன். அவர் கடுமையான உழைப்பாளிங்க. நைட்டு ஷூட்டிங் இருக்கும், திருப்பி விடிய காலையில் ஷூட்டிங் இருக்கும். நாங்களாம் அந்த ஷூட்டிங் அங்கங்கே தூங்கிடுவோம், கேப் கிடைக்கிறதுல அப்படியே படகுல கிடைக்கல. ஆனால் அவர் எப்படி தான் தூங்காமல் ஒர்க் பண்ணுறாரு தெரியல, விடிய விடிய முடிச்சுட்டு இருப்பாரு. அப்படியே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஷூட்டிங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணா thank you so மச்ண்ணா, எனக்கு ரொம்ப ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு சண்முகம் அண்ணன்.
டீசல் இந்த படம் வந்து ரொம்ப அதை என்ன சொல்கிறது, ஒரு ஆல் எலிமெண்ட்ஸ் உள்ள ஒரு அருமையான ஒரு படம். இது முதல் முறையாக டீசலில் என்னெல்லாம் மாஃபியா நடக்குதுன்றது ரொம்ப துல்லியமாக ரொம்ப அழகாக டைரக்டர் எங்கள் டைரக்டர் சொல்லியிருக்காரு. ரொம்ப அதாவது நம்ம இப்போ இப்படிலாம் இருக்குமா அப்படின்றத அங்கே ஸ்பாட்டுக்கு போய் டயலாக்லாம் பார்க்கும்போது தான் தெரியும் இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு நடந்திருக்கு அப்படின்றது. ஸோ அது ரொம்ப ஒரு ஒரு நிறையா ஆராய்ச்சி பண்ணி நிறையா அதை மெனக்கெட்டு ரொம்ப வருஷமாக அந்த ஸ்கிரிப்டை கையில் வச்சுக்கிட்டே இருந்து விடாமல் I think more than ten years இந்த ஸ்கிரிப்ட் வச்சுருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஸ்கிரிப்டை வச்சுட்டு கடைசியில் எஸ்பி சினிமாஸில் சொல்லி அது கிளிக் ஆகி அப்புறம் அப்படியே எங்கள் இந்த டீம் நல்ல ஒரு ஹரிஷ் உள்ள வந்து ஒரு பெரிய டீம் ஃபார்ம் ஆகி தேவா, ஸோ அந்த வகையில் இந்த படம் நிச்சயமாக பேசப்படும்ன்றதுல எனக்கு சந்தேகமே இல்லை. அண்ட் கேஸ்ட்டை பற்றி சொல்லி ஆகணும். எனக்கு ஹரிஷ் இன்னைக்கு நேற்று இல்லை, வில்லம்புக்கு முன்னாடி இருந்தே எனக்கு தெரியும். அந்த வில்லம்பு படம் பார்த்துட்டு என்எஃப்டிசியில் பார்த்தேன்னு நினைக்கிறேன். பார்த்து வெளில வந்து ஹரிஷ்ட சொன்னேன், ஹரிஷ் ரொம்ப நல்லா இருக்குது, இல்லை பிரதர் அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல, இன்னும் எனக்கு கரெக்டான பிரேக் வரல அப்படின்னு நான் சொன்னேன். நிச்சயமாக நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் பெரிய ஹீரோ வருவீங்கன்னு. அது இப்போ ரெண்டு படத்தில் ப்ரூவ் ஆயிடுச்சு. இந்த படத்தில் டெஃபினட்டாக ப்ரூவ் ஆகும். அண்ட் அதுல்யா என்னோட நெய்பராக இருந்தாங்க. So Athulya is a very hard worker and மெனக்கெட்டு யோகாலேருந்து எப்படிலாம் மெயின்டைன் பண்ண முடியுமோ மெயின்டைன் பண்ணி, and she's a wonderful actor. And வேறு என்னோட டார்லிங் வினய். வினய் நான் அதாவது அவருக்கு அனன்யா தான் பேர், ஆனால் படம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஜோடி மாதிரி இருக்கோம். எங்கள் கெமிஸ்ட்ரி we are நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ பேசிகிட்டு இருந்தோம் படம் பார்க்கும்போது நம்ம ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு பார்க்கணும் வினய் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அண்ட் ஜார்ஜ் எல்லாருமே, வெற்றி எல்லாருமே, வர்கீஸ், விவேக் பிரசன்னா எல்லாருமே வந்து ரொம்ப. பட் எங்கள் காம்போ வந்து விவேக்கோட இல்லை, ஜார்ஜோடலாம் இருந்தது. So we had a lovely time. And North Madras திடீர்னு டேரக்டர் என்னன்னாங்க, போய் ஃபுல்லாக டைலாக்லாம் பார்த்துட்டு ஸ்பாட்டில் நின்று பேசிகிட்டு இருப்போம். திடீர்னு ஒருவர் வந்துட்டு இல்லை இல்லை அது வேண்டாம், இதை மாற்றிருங்க, இதை உடனே பேசுறீங்க அப்படின்னு. இல்லைங்க இப்போ இதான் சொன்னீங்க, இல்லை இல்லை இது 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 பண்ணுங்க, இது பெட்டராக இருக்கும்னாரு. அது முடிச்ச பிறகு திருப்பி வருவார், இல்லை இல்லை இது இல்லை இதை விட இது பெட்டராக இருக்கும் அப்படின்னுவார். ஸோ அந்த மாதிரிலாம் பெட்டர்மெண்ட் ஆஃப் the film ரொம்ப மெனக்கெட்டு பண்ணி நல்லா வந்திருக்கு படம். நீங்களாம் அவசியம் பார்க்கணும். அண்ட் எனக்கு தெரிஞ்சு தேவா தேவா வந்து இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான பர்சன் நான் பார்த்ததே கிடையாது. எப்போ எனர்ஜி லெவலாக இருக்கட்டும், எப்போ பேசினாலும் பிரதர் எப்படி எப்படின்னாலும் இம்மீடியட் அதெல்லாம் தூள் சூப்பர், இதை தவிர வேறு வார்த்தையாக அவர்கிட்ட இருந்து வராது. இந்த படம் நிச்சயமாக தேவா உங்களோட ஹார்ட் ஒர்க் எல்லாருக்குமே தெரியும், எங்கள் டீம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன், உங்கள் பாசிட்டிவிட்டி பயங்கரமாக இருக்குது தேவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ நிச்சயமாக இந்த படம் பேசப்படும். அண்ட் திபு திபு நான் சும்மா சொல்லவே வேண்டாம், அவர் வந்து எப்படிலாம் ஹிட்டு கொடுத்துட்ருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த படத்துலையும் மூணு பாட்டும் மூணும் பிரம்மாண்டமாக இருக்குது. So I wish all good luck. இந்த படம் எங்கள் டீசல் தீபாவளி, தங்கதுரை சொன்ன மாதிரி டீசல் தீபாவளியாக இருக்கணும்னு சொல்லி.
அனைவருக்கும் வணக்கம். Praise Lord. Very happy to be a part of this wonderful project.
Diesel அதுக்கு வந்து ரொம்ப நான் பெருமைப்படுறேன். ஏன்னா வந்து அதுக்கு முக்கியமான காரணத்தை நான் வந்து நான் லாஸ்ட்டாக அவரை பற்றி நான் சொல்கிறேன். First of all I like to thank Harish Kalyan brother. ஏன்னா ஹீரோவில் தான் நான் எப்பவுமே ஸ்டார்ட் பண்ண ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து Harish, Deva sir and S P cinema அவங்க அவங்கள பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு வசனம், தன்னை தானே தாழ்த்தி கொள்கிறவன் உயர்த்தப்படுவான் அப்படின்னு சொல்லி. இவங்க என்றைக்குமே ஹீரோ ப்ரொடியூசர்ஸ்ன்னு காமிச்சிக்கிட்டதே கிடையாது. Such a humble down to earth person. கட்டாயமாக அந்த வசனத்தின்படி நீங்கள் பெரிய அளவுக்கு உயர்த்தப்படுவீங்க. இந்த டீசல் தீபாவளி அது உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு செய்யும். தேவா சாருக்கும் அப்படிதான். தேவா சார் தான் ப்ரொடியூசர்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி அவர்கிட்டயே நான் சண்டைலாம் போட்டிருக்கேன். ஸோ ஏன்னா அது வந்து அவருடைய அசிஸ்டண்ட்டுக்கு தெரியும். ஸோ ஸோ அந்த மாதிரி ஒரு ஹம்பிளான ஒரு ஒரு lovely wonderful team. So Athulya அவங்களுக்கும் வந்து இது வரைக்கும் என்கிட்ட ஹீரோயின்ஸ் ரொம்ப பேசினதே கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் ஆமாம், அது ஒரு பெரிய வருத்தமாக இருந்துச்சு. ஸோ அது அதுல்யா தான் ரொம்ப கேஷுவலாக எல்லார்கிட்டையும் ரொம்ப ஹம்பிளாக பேசினாங்க. அண்ட் எல்லா கோ ஆர்டிஸ்ட் எல்லாம் பிரேமண்ணன், வினய் சார், எங்களுடைய கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அந்த அளவு வந்து பண்ணியிருக்கோம். வெங்க ரவி வெங்கட்ராமன் சார் இங்கே உட்காந்துருக்காரு. அவரும் வந்து ரொம்ப மோசமான வில்லனாக நாங்கள்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாம் விவேக் பிரசன்னா, தீனா அண்டு எல்லாம் எல்லாமே அண்டு எல்லா டெக்னீஷியன்ஸ். சான் லோகேஷ் பிரதருக்கு நாங்கள் ஃபேஸ்புக்கில் தான் நாங்கள் பழக்கம். ஏன்னா வந்து நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன் வாய்ப்பு சான் லோகேஷ் கிட்ட, என்கிட்ட நான் கேட்குறேன்ற மாதிரி கூட ஃபீல் பண்ணியிருக்கலாம். வர்கீஸ் சார், மூணார் ரமேஷ் அண்ணன், எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். Thank you for accepting me. ஏன்னா வந்து இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு ஆர்டிஸ்டாக என்னை தூக்கி மேடையில் வச்சு அழகு பார்க்கணும்னு நினச்சதே ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்த எங்கள் சண்முக அண்ணன். ஸோ அந்த சண்முக அண்ணனுக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னா சண்முக அண்ணனுடைய அவர் ஆக்சுவலி அண்ணன் கிடையாது எனக்கு, அவர் என்னோட சின்ன பையன் தான். அவர் ஒரு படத்தில் வந்து அவருக்கு தம்பியாக நடிச்சனால அவர் அன்னையிலேருந்து அண்ணன் ஆக்கிட்டேன். ஸோ சண்முக அண்ணன் ஒரு வாக்கு கொடுத்தாங்க, எங்கேயா இருந்த எவ்வளோ நாள் நீ நடிப்ப என் படத்தில் கட்டாயமாக நீ நடிப்ப அப்படின்னு சொல்லி முத முறையாக போலீஸாக இல்லாமல் ஒரு வேற மாதிரி ஒரு வில்லனா என்னை வந்து சித்தரிச்சிருக்காரு. அதுக்காக மிக மிக்க நன்றி. ஸோ இது எல்லாம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த மெயின் காரணம் ஒரு ரிஷி ரித்விக் பிரதர் தான். ஸோ இவர் தான் சண்முக அண்ணனே என்னை வந்து அறிமுகப்படுத்தி என்னை வந்து வந்து அறிமுகப்படுத்தினார். இவர் வந்து நான் எப்பவுமே ஒரு எம்ஜிஆர் தான் கூப்பிடுவேன். ஸோ அந்த வகையில் வந்து எங்கே போனாலும் மற்றவங்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஒரு சில ஹீரோஸில் ரிஷி வந்து ரொம்ப ரொம்ப அதில் முக்கியமான பங்கு என்னுடைய லைஃப்பில், என்னுடைய ஜேர்னியில் ரிஷியோடைய பங்கு ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப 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 நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நாங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் பார்த்து ப்ரெஸ் நண்பர்கள் மக்களாகிய நீங்கள் தான் தீபாவளிக்கு கட்டாயமாக வந்து பார்த்து சின்ன படமோ பெரிய படமோ எல்லா படங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி விடைபெற்றுக்கிறேன். நன்றி. Thank you so much. God bless you.